Chennai Tamil Trending நேயர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தியமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் அலசப்போகும் திரைக்காவியம் எது தெரியுமா? இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், இல்லை என்றால் நான் நாடோடி. எஸ், இது nadodi mannan திரைக்காவியத்தை பற்றி தான் இன்று ஒரு அலசல்.
Show you off in the Lambos out on Collins. I be.
Nadodi Mannan திரைக்காவியம் வந்து 1958 ரிலீஸ் ஆனது. இது வந்து ஆக்சுவலாக வந்து 15/8/1958 இது 22/8/1958 வெளிவந்த ஒரு திரைக்காவியம். அதற்கு முன்னர் வந்து மாபெரும் வெற்றி படங்களாக தொடர்ந்து ஹேட்ரிக்காக கொடுத்துட்டு வந்தார். 56 அலிபாபா 40 திருடர்களும், தாய்க்கு பின் தாரம், மதுரை வீரன் என்று தொடர்ந்து வெற்றி படம் கொடுத்தாரு. 1957 அந்த அளவுக்கு ஹேட்ரிக் வெற்றி கொடுக்க முடியலனாலும் 58 வெளியான இந்த திரைக்காவியம் nadodi mannan வந்து அடித்து தூள் கலப்பிச்சு எல்லா இடத்துலையும் 126 தேட்டரில் 50 நாள் ஓடிச்சு. திரையிடப்பட்டது. மதுரை வீரன் ரெக்கார்டு வந்து கிட்டத்தட்ட வந்து மேட்ச் பண்ணிச்சா சொல்லலாம். மதுரை வீரன் வந்து 1,05,00,000 வசூல் பண்ணிச்சு கருப்பு வெள்ளை படம், முதல் கருப்பு வெள்ளை படம். ஆனால் இந்த சாதனை வந்து இன்றைக்கும் வந்து முறியடிக்கலை. இன்றைக்கி நம்ம nadodi mannan திரைக்காவியத்தை பற்றி பேசினாலும் மதுரை வீரன் காவியத்தை பற்றி ஏன் சொல்ல வரேன்னா, அந்த வசூலை பொறுத்தவரையிலும் 1,05,00,000 வசூல் வந்து அந்த காலத்தில் பெற்ற முதல் கருப்பு வெள்ளை படம். இன்றைக்கும் அந்த கருப்பு வெள்ளை படத்தை வந்து 1956 இருந்த 1 கோடி வசூலை வந்து எந்த தமிழ் படமும் முறியடிக்கலை. ஆனால் nadodi mannan வந்து கருப்பு வெள்ளை படமும் சொல்ல முடியாது, வண்ணப்படமும் ஆயிடுத்து. அதனால் நம்ம nadodi mannan முறியடிச்சுன்னு சொல்ல முடியாதுன்னா அது வந்து வண்ணப்படம் ஆயிடுத்து. ஆகவே இது வந்து nadodi mannan வந்து கிட்டத்தட்ட வந்து 11,000 அடி வந்து கருப்பு வெள்ளையிலும் 7,000 அடி வண்ணத்தில் எடுத்தாங்க. இடையில வந்து இந்த கதையில் வந்து அமைப்பு வந்து ரொம்ப பிரமாதமான வித்தியாசமான முறையில் திங்க் பண்ணியிருப்பார். அவர் வந்து நாடோடி கூட்டத்தை சேர்ந்தவர் வருவார். புரட்சிகரமாக ஒரு புரட்சி கூட்டத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு வருவாங்க. வந்த உடனே வந்து மன்னர் வேடத்தில் இருக்கிற மக்கள் திலகம் தான் வந்து அந்த நாடோடி அந்த மன்னன் வேஷத்தில் வந்து நடிக்க வைப்பாங்க. அப்போது வந்து இவர் அந்த ஸ்டைலெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டைலை காட்டுவார், ஒரு அனாவசியமான ஸ்டைல் அப்படி அந்த இது பண்ணிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவர் அங்கே வார்க்கம் ஒரு தர்க்கம் நடக்கும். அதில் கூட வசனம் ரொம்ப சத்தான வசனம், முத்தான பாடல்னு சொல்லுவாங்க நாடோடி மண்ணில். அந்த மாதிரி சத்தான வசனம் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு மக்களாக மாளிகையை பார்க்கிறேன். அது ஒரு வசனம் பேசுவார்.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வசனம் வந்து இவர் முடிசூட்டு விழா நடந்து இவர் மன்னராக பொறுப்பேற்றுக்கும் போது ஒரு முதல்ல வந்து இவர் திட்டங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணுவார். அப்பொழுது வந்து நான் இந்த மாதிரி கூன் குருடு செவிடு முடமிற மக்களுக்கெல்லாம் வந்து நான் தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என் சொத்துல வந்து பாதி அவங்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி சொத்துல பாதியை கொடுப்பேன்னு சொல்லுவார். அப்பொழுது வந்து எம்என் ராஜம் கொடுக்க தயாராகி விட்டார் இருப்பதெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. அப்போ புரட்சித்தலைவர் ஒரு வசனம் பேசுவார். இந்த வசனம் என்னன்னா, நேற்று இருந்தவர் முன்பிருந்தவர் நேற்றில்லை, நேற்று இருப்பவர் இன்றில்லை, இன்றிருப்பவர் நாளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இடத்து ராஜகுரு, இருக்கும் இடத்து குருதேவா, ராஜ இருக்கும் காலத்து கொஞ்சமாக இருந்தாலும் ஏழைகளுக்காக அதை நாம் செயல்படுத்த வேண்டும், ஏழைக்கு நலத்திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் சொல்லி சொல்லுவார். அதாவது அந்த nadodi mannan திரைக்காவியத்தில் அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அந்த திட்டங்கள் அதை மொத்தமும் வந்து முதலமைச்சராகும் போது அந்த திட்டங்களை நிறைவேற்றினார். அதுதான் கல்விச்சாலை திறந்தது சொல்லி சுயநிதி பொறியியல் கல்லூரி கொடுத்தது, ஏழைகளுக்கு நலத்திட்டங்கள் தீட்டினது, போக்குவரத்து வசதி ஏற்படுத்தினதெல்லாம் வந்து அதில் அந்த திட்டங்களுடைய வெளிப்பாடு தான் வந்து அவருடைய ஆட்சியில் வந்து நடைமுறைப்படுத்தினார். அதுதான் வந்து இன்றைக்கி சொல்லுவாங்க nadodi mannan திரைக்காவியத்தில் வந்து புரட்சி மக்கள் திலகம் என்னென்ன சொன்ன திட்டங்களை சொன்னாரோ அந்த திட்டங்கள் மொத்தமும் வந்து நடைமுறைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த nadodi mannan திரைக்காவியத்தில் வந்து அந்த புரட்சி கூட்டத்தை சேர்ந்து வந்து ஒரு மன்னன் ஆவார். மன்னர் ஆன பிறகு இந்த மாதிரி திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணுவார், எல்லாம் வரும். இடையில வந்து பானுமதி வந்து கதாபாத்திரம் வந்து அவங்க வந்து சாகடிக்கப்படுவாங்க. அதாவது கத்தியால் குத்தி அவங்க இறந்துருவாங்க. ஒரு கதை இப்போ மாறும். ஏன்னா வந்து இதுக்கு இடையில வந்து எம்என் ராஜம் வந்து அவங்க வந்து மன்னருடைய இளவரசி, அவங்க தான் வந்து மகாராணியாக இருப்பாங்க. இவர் வந்து இந்த ராஜா வேடத்தை நடிக்கிறதுனால அவங்க நெருங்கி வருவாங்க. நெருங்கி வரும்போது அந்த நேரத்தில் வந்து கணவன் நினச்சி அவங்க நெருங்கி வருவாங்க. இவர் வந்து உண்மையை சொல்ல முடியாமல் ஒரு கட்டத்தில் வந்து என்னை மன்னித்து விடு சகோதரி அப்படின்னு சொல்லுவார். அப்போது வந்து அதாவது அந்த அந்த தாரத்தை வந்து அவர் இந்த தாரமாக நினைக்காம அவங்கள ஒரு சகோதரன் நினச்சி தான் வந்து அந்த மன்னர் வேடத்தில் கூட இருக்க ஒரு ஒரு அதாவது அந்த இதுவை வந்து புலப்படுத்துவார், நெறிமுறைகளை வந்து பிரின்சிபலை புலப்படுத்துவார் இருக்கிறவர். ஆனால் இங்கே வந்து என்னை மன்னித்து விடு சகோதரின்னு சொல்லிட்டு காட்சி அமைப்பை மாற்றுவார். ஏன்னா தமிழ் கலாச்சாரம், நம்ம தலைவர் புரட்சி தலைவர் மாதிரி தமிழ் நேசித்தவர் யாருமே கிடையாது, தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்ற யாருமே கிடையாது. இந்த திரைக்காவியத்தை அந்த வசன காட்சி மூலம் வந்து அந்த அதை வந்து வெளிப்படுத்தியிருப்பார், நம்ம தமிழ் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தியிருப்பார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து எப்படி வந்து இந்த மன்னன் வந்து அப்படி வராருன்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த நாடோடி வந்து மன்னனாக வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருப்பார். இவருக்கு இடையில வந்து அந்த மயக்கம் தான் தெளிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அவர் மன்னனா ஏற்று வரும்போது அப்போ தான் வந்து இந்த கிளைமாக்ஸ் காட்சி வரும். கிளைமாக்ஸ் காட்சி வரும். இடையில வந்து கதாநாயகியை வந்து அபிநய சரோஜா தேவியை புகுத்துவாங்க.
அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியை வந்து நடுவில் வந்து அவங்க கதாநாயகியாக வருவாங்க. பானுமதி கதாபாத்திரம் வந்து முடிஞ்ச பிறகு இன்ட்ரடக்ஷன், அந்த சரோஜா தேவி அபிநய சரஸ்வதி இன்ட்ரடக்ஷன்லேயே வந்து படம் வந்து கலரில் வரும், ஒரு மாதிரி கேவா கலரில் வரும். இது வந்து nadodi mannan திரைக்காவியத்தில் வந்து ஏற்பட்ட இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த படம் வந்து பேரகன், கிருஷ்ணா, உமா முதல்ல தேட்டர்லாம் வந்தது. அந்த தேட்டரில் வரும்பொழுது அப்போ ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா பேரகன் தேட்டர்லேருந்து அப்போ இப்போ தான் அண்ணா சிலை வந்தது. அதுக்கு முன்னாடி இந்த அன்னபூர்ணான்னு இருந்தது, கேஃப், அன்னபூர்ணா கேஃப். அது வரையில் வந்து ரசிகர்கள் வந்து திரண்டு இருந்தாங்க nadodi mannan ரிசர்வேஷனுக்கு. இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இந்த 3 தேட்டருமே 100 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல், 300 காட்சிகள் மொத்தம். 126 திரையரங்கில் 50 நாள் கடந்தது. அதே மாதிரி திரையிடப்பட்ட பெரும்பாலான திரையரங்குகளில் வந்து 100 நாட்களை கடந்தது. இப்போது வந்து nadodi mannan வந்து டிஜிட்டல் பண்ணி வெளியிட்ட போது கூட பலத்த ஆரவாரத்தை வந்து பெரும் வரவேற்பையும் வந்து பெற்ற படம் சொல்லலாம். இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த திரைக்காவியத்தில் கதையமைப்பு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். முழு கதையும் சொன்னால் வந்து அந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து ஒன்று சொல்லணும். ஏன்னா அதில் வந்து அந்த செட்டு போட்டு அந்த தண்ணி வந்து தண்ணியில் மூழ்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கயிறை பிடிச்சிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து உண்மையில் வந்து எப்படி தான் அந்த காலத்தில் இதை திங்க் பண்ணி எடுத்தாங்கன்னு நிறைய உண்மையில் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி தொழில்நுட்பமே கிடையாது. அதாவது மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு இப்படி கூட ஒரு எடுக்க முடியுமா? அதனால தான் அந்த வந்து அந்த படமே வந்து ஒரு பெரிய சாதனை படைத்தது. அந்த கிளைமேக்ஸ் காட்சிக்காகவே இந்த படத்தை வந்து பெரும் வரவேற்பு பெற்றது. பெரும் அதில் வந்து மொத்தம் 10 பாடல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தூங்காதே முதல் பாட்டில் டைட்டில் சாங்கை வந்து செந்தமிழே வணக்கம். இந்த செந்தமிழே வணக்கம் டைட்டில் சாங்கோட வந்து எப்பயுமே வந்து தலைவர் படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதே கூட மன்னாதி மன்னன் கூட பார்த்தீங்கன்னா வந்து அச்சம் என்பது மடமேடான டைட்டில் சாங்கோட தான் வரும். அது இதே மாதிரி இதில் வந்து செந்தமிழே வணக்கம் வரும், முதல் பாடல். தூங்காதே தம்பி தூங்காதே வரும். அதுக்கப்புறம் வந்து உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா வரும். அப்புறம் அந்த சந்திரபாபு பாடின பாட்டு கூட இட்டுங்க, தடுக்காதே என்ன தடுக்காதேன்னுட்டு நகைச்சுவை காட்சி. அதே மாதிரி வாயில் ஒரு முட்டை சாப்பிட்டு வாயிலேருந்து குஞ்சு எடுத்து கோழி குஞ்சு வெளில வரும். இந்த மாதிரி நகைச்சுவை காட்சிக்கும் பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி சந்திரபாபு பாடின பாட்டு கூட வந்து ஹிட்டு. அதுக்கப்புறம் மானை தேடி மச்சான் வரான் அந்த பாடல், கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே பாடல். 10 பாடல்கள் வந்து இதில் 10 பாடலுமே சிறப்பாக இருக்கும். அதில் வந்து அந்த ஜிம்பர ஜிம்போ ஜிம்பர ஜிம்போ ஜிம்பர ஜிம்போன்ட்டு பாட்டு வரும். அந்த பாட்டு சீல என்ன பிரமாதமாக இருக்கும் அதில். அதாவது இன்னைக்கு அது சமீபத்தில் போன ராஜா அண்ணாமலை மன்றத்தில் கூட ஒரு நிகழ்ச்சியில் அனைத்துலக mgr பொதுநலச்சங்கம் சார்பில் அந்த நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த பாடல் பாடப்பட்ட போது ரசிகர்கள்லாம் வந்து எழுச்சி நின்று வந்து கை தட்டினாங்க அந்த பாடலுக்கு. ஏன்னா வந்து அந்த மேடையில் வந்து இது உள்ள ரொம்ப கஷ்டம் அந்த பாட்டு பாடுறது. இன்றைக்கும் வந்து அந்த பாட்டை வந்து ரசிக்கிறக்கூடிய கூட்டம் இருக்குதுன்னா அது வந்து இப்போ 2020 நடத்தின 2021 மார்ச் 13ஆம் தேதி ராஜா அண்ணாமலை மன்றத்தில் அனைத்துலக mgr பொருள் சங்கம் நடத்தின விழாவில் இந்த பாடல் பாடப்பட்டது. ரசிகர்கள் வந்து ஆர்வம் மிகுதியால் எழுச்சி நின்று கைத்தட்டி வரவேற்று பெற்ற பாடல் இது. அது இந்த 10 பாடலுமே வந்து பெரும் சிறப்பை பெற்ற பாடல் என்று சொல்லலாம். இறுதியாக nadodi mannan திரைக்காவியத்தை பற்றி இன்னொரு சிறப்பு தகவல், கூடுதல் சிறப்பு தகவல் என்னென்னா, இலங்கையில் வந்து இந்த திரைக்காவியம் வந்து 1959 ரிலீஸ் ஆச்சு. 6 தேட்டரில் 100 நாள் ரிலீஸ், 100 நாள் படம் ஓடிச்சு. 100 நாள் 6 தேட்டரில், அதாவது 1958 காலகட்டத்தில் பார்த்துங்களேன். அப்போது ரசிகர்களோட பலத்த வரவேற்பை பெற்ற படம் இலங்கையில் nadodi mannan ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சென்னை, அதாவது தமிழ்நாடுன்னு இருந்தப்போ தமிழ்நாடு சென்னை மாகாணம் தான். 1958 மெட்ராஸ்ன்னு சொல்லுவாங்க. சென்னை, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா 4 மாநிலத்தில் வந்து nadodi mannan திரையிடப்பட்டு 4 மாநிலத்தில் 100 நாட்கள் ஓடி அது ஒரு வசூலை வந்து அள்ளி குவித்ததுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து இன்னொரு பெரிய இது என்னென்னா, இந்த படத்தினுடைய வெற்றி விழாவை வந்து பப்ளிக்கில் வந்து பொதுமக்கள் முன்னிலையில் வந்து நடத்துனாங்க. அதுவும் வந்து இந்த படத்தினுடைய கூடுதல் சிறப்பு. அப்போ தான் வந்து தங்கம் எல்லாம் nadodi mannan படத்துக்கு தான் வந்து மதுரையில் நடைபெற்றல அதில் வந்து தலைவருக்கு வந்து தங்கம் எல்லாம் கொடுத்தாங்க. அது வந்து இப்போ கூட கொல்லூர் மூகாம்பிகை கோயில் இருக்குது, அது பார்க்கலாம். அந்த தங்க வாள் கொடுத்தாங்க. மதுரை முத்து அப்போ இருந்தார். எல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சிறப்பு பெற்ற ஒரு வரலாறு நம்ம மதுரை அந்த நாடோடி மன்னனை பொறுத்தவரையிலும். nadodi mannan திரைக்காவியத்தை பற்றி இன்னொன்று சொல்லணும்னா, இதே அதாவது ஆக்சுவலாக வந்து உத்தம புத்திரன் அப்படின்னுட்டு சிவாஜி கணேசன் நடித்த திரைக்காவியம் வந்து வீனஸ் பிக்சர்ஸ் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு போட்டாங்க. அதே தேதியிலே உத்தம புத்திரன்ற பேரில் வந்து புரட்சி தலைவர் மக்கள் திலகம் நடிக்கிறதா வந்து ஒரு விளம்பரம் வந்தது. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஒரே நாளில் ஒரே கன்ஃபியூஸ் ஆகிப்போச்சு ரசிகர்களுக்கு. அந்த 1958 வந்து விளம்பரம் அந்த மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து தலைவர் என்ன பண்ணார், சரி நம்ம தலைப்பை விட்டு குத்துறோம், இதுக்காக நம்ம எதுக்கு வந்து ஒரு சண்டை போடுவானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், நான் வேறு மாதிரி தலைப்பு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு வீனஸ் பிக்சர்ஸுக்கு உத்தமபுத்திரன் வந்து தலைப்பை விட்டு கொடுத்துட்டு இவர் வந்து நாடோடி மன்னன்ட்டு திரைக்காவியம். இதில் பார்த்தீங்கன்னா கதை வசனம் வந்து கண்ணதாசன், ரவீந்திரன்லாம் எழுதியிருப்பாங்க. ஆனால் சத்தான வசனம், நான் நச்சு நச்சுன்னு இருக்கும் வசனமெல்லாம். நான் கூட சொன்னேன் இதில், அதாவது முன்பிருந்தவர் நேற்று இல்லை, நேற்று இருப்பவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளைன்னு சொல்லிட்டு, இருக்கிறவர்கள் நம்ம ஏழைக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மக்கள் இந்த மாதிரி நீங்கள் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வசன காட்சிகளை வந்து சிறப்பாக இருக்கும். கண்ணதாசன் வந்து அந்த அளவுக்கு வந்து தலைவருக்கு எழுதியிருப்பார். அப்போல்லாம் எல்லாம் வந்து ஒரு எல்லாம் ஒன்றா இருந்தாங்க, ஒரு இயக்கத்தில் இருந்தவங்க தான். இருந்தாலும் வந்து அந்த காட்சி வந்து இவருக்காகவே அந்த வசன காட்சி இடம்பெற்றிருக்க மாதிரி இருக்கும். இப்போ அப்புறம் இது ஏன் வந்து 11,000 அடி பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்தாங்க, 7000 அடி கலரில் எடுத்தாங்க. நீல வண்ணப்படம்னு சொல்லி வந்தது. அதுக்கப்புறம் இடையில வந்து வண்ணப்படமே எதுவும் இல்லை. தலைவர் வந்து யோசனை பண்ணார், சரி இந்த பானுமதி கேரக்டரும் முடிஞ்சு போச்சு, ஒரு கதாநாயகி அறிமுகமாகிற காட்சியில் வந்து ஒரு கலராக கொடுக்கலாம். 40 14 ஜனவரியில் வந்ததுக்கும் 3.64 படகோட்டுக்கு நடுவில் வேறு எந்த வண்ணப்படமும் இல்லை. nadodi mannan பகுதி தான், ஒரு பகுதி தான். அந்த சந்தேகத்துக்கு விடையாக தான் இப்போ நான் சொன்ன இந்த விளக்கம். இது உங்களுக்கு இந்த இது விளக்க முறை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மதுரை வீரனுக்கு வந்து 1956 வந்த வெற்றி படம்னா 1958 புரட்சி தலைவர் மக்கள் திலகத்துக்கு nadodi mannan மற்றொரு மகத்தான வெற்றி காவியம் என்று சொல்லலாம். ஸோ இதுவரை பொறுமையாக nadodi mannan திரைக்காவியத்தை பற்றி கேட்டு மகிழ்ந்ததுக்கு உங்கள் ரசிகர்களாகிய உங்களுக்கும் நேயர்களாகிய உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த திரைக்காவியத்தை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.